அவளை போடணும்டா, அவ இருக்கணும்டா, அவளை செய்யணும்டா, போடணும் போடணும் போடணும். எப்ப பார்த்தாலும் அதே நினப்பு. ம் போடணுமா? போடலாம். நல்லா உன் பொடலிலே ஒண்ணு போடுவோம். ம் அப்புறம் உன் பொண்டாட்டிக்கு கோண போடுவோம், உன் தலையில ஒரு இடிசி கேஸ போடுவோம், அப்புறம் உனக்கு கொல்லிய போடுவோம். ம் போடணும் போடணும். முதல்ல உன் பையனுக்கு ஒரு நல்ல ஸ்கூல்ல
என்ன ஒரு வாட்டி கேளு, தங்களே எறியணுமா அதுக்கு இது வச்சாலும் வெள்ள சொல்ல பார்த்து புட்டா கடத்த இருந்து ஒரு மனுஷ பையன் வந்தாலும்.
நாங்க பைக் எடுத்து ரயில்ல வானத்தை பிடிப்போம், தோழனுக்கு தோள் கொடு இல்ல முடிப்போம், பாடுவனா போடுவனா வெயிட்டா ஆடுவனா ஓடுவனா அட்டி.
பாடியக்கா பொடியக்கா சிலுக்க வாடியக்கா தலுக்கா பொடியக்கா சிலுக்கா காப்பீடு கரும்பு.
கைஸ், நான் இந்த கமெண்ட்டு நிறைய இடத்துல பார்த்துட்டேன் என் வீடியோஸில். கேர்ள்ஸ் வந்து குண்டாக இருந்தால், கொழுப்பு வச்சுக்கிட்டு இருந்தால் அவங்கள வந்து சப்பி க்யூட்டின்னு சொல்லுவாங்களாம். பாய்ஸ் வந்து குண்டா கொழுப்பு வச்சுக்கிட்டு இருந்தால் அவங்கள வந்து குண்டு தாயோலி ஆர் வந்து குண்டு க்யூட்டின்னு சொல்லுவாங்களே. யார் சொன்னால்? எட்டு ரசனை கெட்டவனுங்களா? குண்டா இருந்தால் தான்டா பசங்க நல்லா இருப்பாங்க. எனக்கெல்லாம் தொப்பக்கட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும் பாய்ஸை. என்னடா நீங்கள், யாரு கேட்டால் இப்போ சிக்ஸ் பேக் வேணும், ஒல்லியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு? அதெல்லாம் தேவையே இல்லை. இந்த காலத்தில் ஒல்லியாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க?
ஏந்திர வாழைகளை ஏந்திய கால்களிலே இளமை நனைய சிறகு விரிய என்ன முதுயது.
பெண்மை வாரங்கள் தாங்குவர் பெண் மல்லிகை குமாரை.
இல்லை முட்டாமல்.
சொல்லாமல் தொட்ட மயங்குது காதல் உன் குறும்புகள் பிடி.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பத்து.
எங்கேயோ பார்க்கிறாய், எல்லைகள் தாண்டிடமா.
பார்க்கிறேன் உள்ளதை.
போலீஸா நீங்கோ? சொல்லுங்க. ஹெல்மெட்ஸா? புரியலையே. பூவெல்லாம் வச்சுட்டு எப்படி சார் ஹெல்மெட்ஸ் போட முடியும்? கச கசான்ட்டு பூவெல்லாம் நசுங்கிடும். சேஃப்டியா? எனக்கு எதுக்கு சேஃப்டி எல்லாம்? எனக்கெல்லாம் இருக்கும் சார். உங்க சேஃப்டியை நீங்க பார்த்துக்கோங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். சும்மா தான் சார் சொன்னேன். ஓகே தான், நெக்ஸ்ட் டைம் போட்டு வந்துடுறேன். ஜெயிலில் கீழே வச்சுடாதீங்க. போயிட்டு வரேன். பாய்.
பார்த்தாலே பல்ச.
ஞாயிறு மதி விரும்பி நீ சமைத்திடுவாய் ஆரென என்னை அமர்த்தி ஊருக்குள் அனைவரும் உன்னை.